Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீ எங்கள் பக்கம் கூட்டணிக்கு வந்தே தீரணும், வரலண்டா என்ன தெரியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய மிரட்டலை வந்து பாஜக வந்து விஜய் அவர்களுக்கு மட்டும் விடலை, edappadi palanisamy அவர்களுக்கும் விட்டுருக்காங்க. இதை கண்டு அவங்க வந்து பயப்படலை, இன்னும் கொஞ்சம் உஷாராயிருக்கிறாங்க. காரணம் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது விஜய் அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் பைண்டப் பண்ணிட்டு பாஜக ஆட்சியை பிடிச்சி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து முதலமைச்சராக உட்கார வச்சிருவோங்கிற ஒரு திட்டத்தை அமித்ஷா எடுத்திருக்கிறாரு. அவருடைய அரசியல் சாணக்கியத்தனத்தை வந்து நம்ம முறியடிக்கலண்டா தமிழ்நாடு வந்து உரிமையை இழந்துருங்கிற உணர்வை வந்து விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் உணர்ந்துட்டதுனால இவர்கள் வந்து புதிய திட்டத்தை எப்படி அமித்ஷா ரகசியமாக போடுறாரோ அதே மாதிரி இவர்களும் போடுகிறாங்கங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. அப்படி என்ன திட்டம் போடுறாங்க, அவங்க எந்த வகையில் மிரட்டுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகளை விவரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு சில நிமிடங்கள் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நிச்சயமாக வித்தியாசமான தேர்தலாக இருக்குங்கிறதுல யாருக்குமே சந்தேகமாக இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் புதுசாக கட்சி திறந்த விஜய் அவர்கள் வந்து திறந்த உடனே என்ன பண்ணார், தன் தலைமையில் தான் கட்சி, தன் தலைமையில் தான் அரசியல் போட்டி, தாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்கள் கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம் வாங்கன்னு சொல்லி ரொம்ப வேகமாக உணர்ச்சி வசமாக பேசினார். அதெல்லாம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூர் நிகழ்ச்சிக்கு முன்னாடி இருந்த அந்த வேகமும் பேச்சும் அந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பின்னாடி இல்லாமல் ஒரு மாதம் மௌனம் காத்து காத்த பிறகு அவரை பற்றி பலவிதமான தவறான செய்திகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், கட்சி முடிஞ்சு போச்சு, இனிமேல் வரமாட்டார், தவெக காலி ஆயிடுச்சு அப்படின்னு பல பலரும் பலவிதமான பேசக்கூடிய நிலையில் மிகவும் அமைதி காத்து நம்ம எதுலேயும் வாய் விட்டுறக்கூடாது, நமக்கு நேரம் சரியில்லைங்கிற மாதிரி உணர்ந்து என்ன பண்ணிட்டாரு, முப்பது நாள் அமைதி காத்ததோடு மட்டும் இல்லாமல் தன்னால் தான் இந்த இது ஏற்பட்டுச்சு, இதை நம்ம யாரையும் குற்றம் சொல்லி நம்ம பேரை கெடுத்துக்க கூடாதுன்ட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவர்களை நேராக அழைச்சி தன்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் இன்னும் ஒருபடி மேலே அழுது காலில் விழுந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடைய கோபத்தை தணிச்சிட்டாருங்கிற செய்தி இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்டவங்க கோபத்தை தணிச்சதோடைய மூலியமாக தமிழக மக்களுடைய கோபத்தையும் தணிச்சிட்டாரு விஜய், ஓரளவு இதில் வெற்றி பெற்றாருங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்க உஷாராக கொஞ்சம் குதூகலமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் மீண்டும் தோண்டு விடாமல் இருக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க அரசியல் நிலவரம் என்ன, கட்சி எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத கண்காணிக்கிறதுக்கு மாவட்டத்துக்கு ஒரு முக்கியமான நம்பிக்கையான ஆள்களை நியமனம் பண்ணி அந்த பட்டியலையும் விஜய் வெளியிட்டார். வெளியிட்டதோடு மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து ஒரு லேசான ஒரு சபலத்தில் இருந்தார் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு. சரி, வேற வழி இல்லை, நம்ம வந்து பாஜக கூட்டணி பக்கம் போயிடுவோம்னு நினைக்கிறப்ப பாஜக வந்து இப்படி ஒரு சதி திட்டம் போடுது, நிர்மலா சீதாராமன் அவர்களை முதலமைச்சராக்கிட்டு விஜய் அவர்களையும் edappadi palanisamy அவர்களையும் டம்மி ஆக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை தெரிய வருதுன்னு தெரிஞ்ச உடனே உஷாராயிட்டாரு விஜய் அப்படிங்கிறது ஒரு தகவல் வருது. அதே போல் அந்த பக்கம் edappadi palanisamy அவர்கள் என்ன பண்ணார், ஏற்கனவே பாஜக கூட்டணியிலேருந்து விலகி வந்தவர், வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையிலால் பாஜகவில் கூட்டணி சேர்ந்தால் நிறைய பேர் நம்மளோட வந்து சேருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போய் சேர்ந்தார். ஆனால் சேர்ந்த பிறகு அப்படி ஒரு ரிசல்ட் இல்லை. ஆனால் அதே சமயம் சமீபத்தில் அந்த என்டிஏ கூட்டணியை வந்து வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சருங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமிங்கிறவரை சொல்கிறத அவர் அமித்ஷா நிறுத்திக்கிட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் அதிகாரப்பூர்வம் இல்லாத வெளியே வர்ற செய்தி என்னவா இருக்குன்னா, ஒருவேளை இந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் முதலமைச்சர் ஆக்குவாங்க, அதற்கான திட்டம் வந்து அமித்ஷா போடுறாருங்கிற செய்தி வருது. அதுக்கு காரணம் வந்து அமித்ஷா இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் அவர்களை முதலமைச்சராக சொன்னால் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார், எடப்பாடியை முதலமைச்சராக சொன்னால் விஜய் ஒத்துக்க மாட்டார். இதை அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி இப்போ இருக்கக்கூடிய உங்கள் சூழ்நிலையில் நீங்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் தனிச்சு போய் நின்றா சுத்தமாக நீங்கள் காலி ஆயிடுவீங்க, அதனால் எங்களோட வாங்க, நாங்கள் வந்து ஒன்றா நின்று ஆட்சியை பிடிப்போம், உள்ளதை நம்ம அன்னைக்கு பாசிக்கிறோம்னு சொல்லி இவர்களை சமாதானப்படுத்தி பைண்டப் பண்ணி ஆட்சியை க தேர்தலை சந்திக்கிறான்னு அமித்ஷா வீகம் எடுத்துட்டு அவர் இன்னும் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறாரு, edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்ன காரணத்தினால தான் டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகினார், அவருக்கு அது பிடிக்கல. நாங்கள் வந்து edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்க மாட்டோங்கிற ச திட்டத்தை வந்து ரகசியமாக டிடிவிக்கு தெரிவிச்சிட்டோம்னா அவர் திருப்பி நமக்கு என்டிஏல சேர்ந்துருவார், அதே மாதிரி ஓபிஎஸ் சேர்ந்துருவார், சசிகலா எல்லாருடைய ஆதரவும் கிடைச்சிரும், இவர்கள்லாம் வந்துட்டா இன்னும் வேறு சில சின்ன சின்ன கட்சிகளும் நம்மள்கிட்ட வந்துடுவாங்க, ஓரளவு வலுவான ஒரு சீட்டை பிடிச்சிடலாம், இன்னும் சொல்ல போனால் ஆட்சியோடு பிடிச்சிடலாங்கிற திட்டத்தை அமித்ஷா போடுறாரு. அந்த திட்டத்தை நாங்கள் முறியடிக்கிறோம் பாருன்னு சொல்லி இந்த பக்கம் விஜய் அவர்களும் தனியாக ஒரு திட்டம் போடுறாரு, edappadi palanisamy அவர்களும் த ஒரு தனியாக திட்டம் போடுறாரு. அப்போ edappadi palanisamy அவர்களுடைய திட்டத்துக்கு காரணம் பாஜகவுடைய திட்டத்தை முறியடிக்கணுங்கிறது. பாஜக அமித்ஷா அவர்கள் இந்த அளவுக்கு திட்டம் போடுறதுக்கு அவருக்கு என்ன யோசனை வந்திருக்குன்னா, மூணு விஷயங்களை அவர் வந்து முக்கியமாக கவனிக்கிறாரு. ஒன்று, நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட இருக்கிற அந்த தேசிய அனுபவம். அவங்க வந்து தேசிய நிதியமைச்சராக இருக்கிறாரு, தமிழ் தெரிஞ்சவராக இருக்கிறாரு. அந்த அனுபவத்தை வச்சு தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ் தெரிஞ்சவங்களை வச்சு அந்த நிர்மலா சீதாராமனுடைய தேசிய அனுபவம் ஒன்று. இரண்டாவதாக வந்து இபிஎஸ் அவர்களுடைய அதிமுகவுடைய அடிப்படை கட்டமைப்பு. தமிழ்நாடு முழுக்க திமுக மாதிரி எல்லா ஊர்கள்லையும் முறையான அடிப்படை கட்டமைப்பு உள்ள இன்னொரு கட்சி அது அதிமுக மட்டும்தான். அப்படி ஒரு கட்டமைப்பு பாஜகவிலே கிடையாது. அதனால் அந்த கட்டமைப்பை வந்து நம்ம கூட்டணியில் இருந்தால் நம்ம பயன்படுத்திக்கலாம், அதை விட்டுறக்கூடாது. அது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், விஜய் அவர்களுக்குள்ள மிகப்பெரிய வலுவான ரசிகர் கூட்டம். பெரும்பாலும் சினிமா நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருந்தாலும் விஜய்கிட்ட இருக்கிற ரசிகர்கள் மாதிரி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் வந்து இருக்கிறத மற்ற யார்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் இந்த ரசிகர்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டா மிகப்பெரிய பிரச்சாரமாகவும் நமக்கு எழுச்சியாகவும் இருக்கும். ஆக இந்த மூணையும் நம்ம பயன்படுத்தினா தான் இதுதான் சரியான நேரம். இந்த நேரம் பயன்படுத்தி விஜயையும் பைண்டப் பண்ணி எடப்பாடியையும் பைண்டப் பண்ணி நிர்மலா சீதாராமனை முதலமைச்சராக்கிட்டு தமிழ்நாடை கைப்பற்றினா இதுதான் சரியான தருணம்ண்டு அமித்ஷா அவர்கள் திட்டம் போடுறாருங்கிற செய்தி பரவலாக பேசப்படுது. இன்னும் பாஜக தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக வரல. ஒருவேளை அவங்க மறுக்கக்கூட செய்யலாம். நாளடைவில் இப்படித்தான் நடக்குங்கிற சந்தேகத்தை பலரும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் எடப்பாடி palanisamy அவர்கள் ரகசியமான முறையில் விஜய்க்கு தூதுவிட்டு நம்ம நிலைமை ரெண்டு பேரோட நிலைமை ஒரு பக்கம் சரியாக இருக்குது, இன்னொரு பக்கம் சரியாக இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சோம்னா நிச்சயமாக இது பாஜகவுக்கு தான் ப்ளஸ்ஸாக இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப மோசமாயிருவோம். அதே சமயம் நம்ம ரெண்டு பேரும் எந்த சூழ்நிலையும் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியலை, நம்ம கட்சியாச்சும் காப்பாற்றணுங்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சோம்னா உங்கள் தாவேக்காவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், எங்கள் அதிமுகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், பாஜகவட்டையும் மாட்டாமல் இருப்போங்கிற செய்தியை வந்து ரகசியமாக விஜய்க்கு அனுப்பியிருக்கிறதாகவும் அதையே விஜயும் ஏற்றுக்கொண்டு கூடிய விரைவில் அதற்கான வேலைகளை செய்ய தயாராகிட்டதாகவும் செய்தி வருது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட அமித்ஷா அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன திட்டம் போட போகிறாருங்கிறது இனிமே தான் தெரியும் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய நிலையில் இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு வர்ற திராவிட முன்னேற்ற கழகமும் சும்மா இல்லை. அவர்களுக்கு வலுவான கூட்டணி கட்சிகள் அவர்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓரளவு மக்களுடைய பலமான ஆதரவு இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலையில் திமுக தான் ஜெயிக்குங்கிற சூழ்நிலை வந்தாலும் அவர்கள் வந்து அதையெல்லாம் ஒரு அலட்சியமாக இல்லாமல் தங்களுடைய கட்டமைப்பை அவங்களும் உஷார்படுத்தி விட்டு எல்லா இடங்களையும் கூட்டங்களை நடத்தி, பயிற்சி கூட்டங்களை நடத்தி, நிர்வாக கூட்டங்களை நடத்தி தினந்தோறும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கான வேலைகளை ஜரூராக பார்க்குறதுக்கு அவர்களும் களத்தில் இறங்கிட்டாங்க. ஆக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மிக கடுமையாக இதுவரை இந்திய வரலாற்றில் தமிழக வரலாற்றில் யாரும் காணாத ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்குங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, எப்படி கூட்டணி அமையும், யார் யாரோட சேருவாங்க, எப்படி யார் வெல்வாங்க, யார் முதலமைச்சர் ஆவாங்கங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ullatthil ullapadi comment பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் வரக்கூடிய தகவல்களை உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் நம்ம சார்பாக வந்து ஒருதலை பட்சமாக பேசக்கூடிய நிலை எடுக்கிறதே இல்லை. நம்ம நடுநிலையாக இருந்து அன்றாடம் கிடைக்கக்கூடிய அப்டேட்டுகளை அப்படியே உங்கள்கிட்ட வைக்கிறோம். அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொன்னால் அதையும் பரிசீலனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதற்கான செய்திகளையும் நம்ம அடுத்தடுத்து சொல்லுவோம். அதனால் நம்ம இந்த ullatthil ullapadi channel வந்து உண்மையிலேயே உள்ளது உள்ளபடி உங்களுக்கு தகவல் சொல்லக்கூடியதுங்கிறத நீங்கள் நம்புங்க. அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். நாட்டு அரசியலை மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் நம்ம பகிர்ந்துக்குருவோம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.